புதுச்சேரியில் சேகரமாகும் கழிவுநீர் ரெட்டியார்பாளையம் கனகனேரி கனகநேரி சுத்திகரிப்பு மையத்தில் சுத்திகரிப்பு செய்யப்படுகிறது சுத்திகரிப்பு நிலையத்தில் விஷவாயு உற்பத்தியாகி பாதாள சாக்கடை வழியாக வீடுகளில் உள்ள கழிவறைகளுக்குள் பரவியது இதில் ரெட்டியார்பாளையம் புதுநகரில் கழிவறையில் விஷவாயு தாக்கி மூன்று பேர் ஸ்பாட்டிலேயே இறந்தனர் பேச்சு மூச்சற்ற நிலையில் மயங்கிக் கிடந்த பாக்யலட்சுமி மற்றும் பாலகிருஷ்ணா ஆகியோரை அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர் அம்மா கிடையாது அப்பா இருக்காங்க ஆயா தாத்தா இருக்காங்க அவங்க வேலைக்கு போயிட்டாங்க தாத்தா வீட்டுல இருந்தாரு பாத்ரூம் குள்ள போச்சு போனதும் லாக் பண்ணிருச்சு சரி என்னடா இவ்வளோ நேரம் வரலன்னா அவங்க தாத்தா போய் பாத்துருக்காரு மயக்கடிச்சு ஊந்துருக்கு சரி ஏதோ மயக்கடிச்சு ஊந்துக்குதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க ஹாஸ்பிட்டல் போனதும் சரின்ட்டு பக்கத்து வீட்டுக்காரு அவரும் ஹாஸ்பிட்டல்ல அவரும் மயக்கடிச்சு ஊந்துட்டு அவரையும் ஹாஸ்பத்திரி போயிருக்காங்க இந்த பொண்ணு ஸ்பாட்லேயே செத்துருச்சு அது முனையிலேயே அஞ்சாவது தெருவில ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா டேனர் பிரச்சனைனால கேஸ் எடுத்து இறந்துட்டாங்க எல்லார் வீட்லயும் இருக்கு எல்லார் வீட்லயும் அந்த ஸ்மெல்லு அதுக்கப்புறம் வந்து போய் சொல்லிட்டு வந்தாங்க அந்த மோட்டர் போடணும் மோட்டரும் போடல எதுவுமே செய்யல அதுக்கப்புறம் போயிட்டு பத்து மணிக்கு தான் மோட்டரே போட்டாங்க இன்னைக்கு தான் இருக்கா ரொம்ப நாளா இருக்கா ரொம்ப நாளா இருக்கு யார் எந்த அதிகாரி சொல்ல ஸ்டெப் எடுக்கல அதிகமா இருக்கு இன்னைக்கு அதிகமா இருக்கு ஏன்னா மோட்டர் போடல மோட்டர் போட்டாதான் அதெல்லாம் எடுத்து வெளியே கொடுப்போம் இன்னைக்கு மோட்டர் போடல அதனால மூணு உயிர் இப்ப இறந்துருச்சு பாதிப்பு ஆறு இது நாலா தெரு அஞ்சு ஆறு மூணு ரெண்டு இந்த தெரு ஃபுல்லா எல்லார் வீட்லயும் அந்த டாய்லெட்ல இருந்து அந்த கேஸ் வருது ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க இங்க இருந்து பக்கத்துல தான் இருக்கு அங்கதான் மோட்டர் போடல காலையில மோட்டர் போட்டிருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்காது மோட்டர் போடல ரெண்டு வாரம் அவங்களுக்கு என்ன நாங்க என்ன பண்ண இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை வராத மாதிரி எங்களுக்கு நல்ல முடிவு எங்களுக்கு கிடைக்கணும் இதுதான் வேற ஒண்ணும் இப்ப வர அதிகாரிங்க எல்லாமே எங்களுக்கு ஸ்டெப் எடுத்து நல்லபடியா முடிச்சு தரணும் ரெண்டு வாரமாவே தாங்க முடியாத நாத்தம் ஏதோ நாத்தம் வருது நாத்தம் வருதுன்னு பெனாயில் வாங்கி ஊத்தி ஊத்தி பாக்கறோம் போகல ஆனா இதனால தான் வருதுன்ற ஒரு விழிப்புணர்வு யாருக்கும் தெரியாது இந்த அரசாங்கமும் ஆகட்டும் இங்கே இருக்கிற எம்எல்ஏவும் ஆகட்டும் என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றதை யாருக்கும் தெளிவுபடுத்தலை ஆனால் இன்றைக்கி ஓவராகி மூணு உயிர் போயிடுச்சு இந்த பாதிப்பு தான் அப்படின்னு தெரியும் போது எல்லா மக்களும் விழிப்புணர்வாக வந்து இதனால தான் இப்போ காலையிலேருந்து உள்ளார யாரும் இல்லை எல்லோரும் வெளியில் உக்காந்துக்கிறாங்க இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது இந்த ட்ரைனேஜி கனெக்ஷன் எப்படி கொடுத்தாங்க ஏது கொடுத்தாங்க ஆனால் அரசாங்கம் வந்து உத்தரவு போட்டது அவங்கவுங்க கனெக்ஷன் கொடுத்துக்கலாம் பதினாறாயிரம் இருபதாயிரம் இருபத்தி ரெண்டாயிரம் ஏதோ தான் கையில் இருக்கிறத வச்சு அவங்கவுங்க கனெக்ஷனு லைசன்ஸ் வாங்குனாங்களா பிளம்பருங்க அவங்கள வச்சு அவங்கவுங்க கொடுத்துக்கிட்டாங்க அது மூலயமா இந்த மாரி பாதிப்பு இன்னைக்கு மூணு உயிர் போயிடுச்சு இந்த அரசாங்கம் கொடுக்குமா இல்லை இந்த தொகுதியில் நின்னாரு அவரு கொடுப்பாரா எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும் எந்த மக்களுக்கும் தெரியாத விஷயம் இது இந்த டிரைனேஜியால் கேஸ் உருவாகி நம்ம வீட்டுக்குள்ளேயே வரும் பாதிப்பாகவும் உயிர் சேதமாகவும்ன்றது வந்து இன்னைக்கு தொலைக்காட்சி மூலியமாக எல்லா மக்களையும் சென்று அடைஞ்சிருக்கு இதுக்கு அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து இதை சரி பண்ணும் அதுதான் எங்களுடைய வேண்டுகோள் இனி ஒரு உயிர் கூட ஒரு வீட்டில் போகக்கூடாது அதை இந்த அரசாங்கம் நிறைவேற்றி தரணும்னு கேட்டு ஸ்மெல் ரொம்ப அதிகமாக தான் வரும் அதுதான் டெட்டல் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நாங்கள் கம்பெனி விட்டுடுவோம் இன்னைக்கு தான் அந்த கேஸ் வந்து காலை எழுந்திருக்கும் போது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு சரி நம்மட்டு தான் கேஸ் சிலிண்டர் கதை திறந்துருன்னு போய் பார்த்தா அது க்ளோஸ்ல தான் இருந்துச்சு அவர் பாத்ரூம் போய் பார்க்கும்போது ஸ்மெல் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு மற்ற நாளை விட ரொம்ப அதிகமாக இருந்துச்சு தலையே லேசாக அப்படியே சுற்றுற மாதிரி இருந்துச்சு கண் எரிச்சலாக இருந்தது அப்புறம் வெளியே வந்து பார்க்கும்போது அந்த குழந்தை அந்த மாதிரி ஆஸ்பத்திரிக்கு கூப்பிட்டு ஆட்டோவில் கூப்பிட்டு போனாங்க அதுக்கப்புறமா தெரிஞ்சுது இந்த ட்ரைனேஜால தான் அந்த பிரச்சனை வருதுன்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க எங்கள் வீட்டில் வயசான அம்மா இருக்காங்க எயிட்டி ஏஜ் மேலே இருக்காங்க எயிட்டி ஏஜ் மேலே இருக்கும் பசங்க ரெண்டு பசங்க இருக்காங்க நானும் என்னோடய ஒய்ஃப் இருக்கும் அஞ்சு பேர் இருக்கும் மேலே கூட்டியிருக்காங்க அவங்க ஒரு நாலு பேர் இருக்காங்க எல்லாருக்குமே இந்த கம்மியாக தெரிஞ்சிதுன்னு பார்த்தோம்னா ஸ்மெல்லாம் ஸ்மெல் வந்துச்சு நிறையா வந்துச்சு இன்றைக்கி அதிகமாக ரொம்ப அதிகமாக வந்துச்சு வழக்கத்தை விட அதிகமாக வந்துச்சு அதுக்கே வந்து ப்ராப்ளம் என்ன சொல்றாங்கன்னா அந்த டேங்க் ஒன்று கட்டாமல் இருந்தால்தான் அந்த பிரச்சனை அதில் வந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஆனால் நாங்கள் தொட்டி கட்டியிருக்கோம் ஆல்ரெடி எங்களுக்கு ஸ்மெல் வந்துட்டு கீழே கிரவுண்ட் ஃபுர்ல இருந்துன்னு சொல்லி தான் மேலே போனோம் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும் இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் அதே கம்ப்ளைண்ட் இருக்கு புகார் தெரிவிச்சுக்கலாம் புகார் தெரிவிச்சோன்னா அங்கே போய் சொல்லுவாங்க மெயின் ஆஃபீஸில் போய் சொல்லுவாங்க ஏன் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு செக்ஷன் பண்ண நம்ம மிஷின் போடாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க செக்ஷன் பண்ணி மிஷின் போடுவாங்க அப்புறம் இருப்பாங்க அப்புறம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும் மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல் அதிகமாக வருது இது வழியாக தண்ணி நிறைய வலி வரும்

அப்புறம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க அப்புறம் கேட்கணும்ல மயக்கம் வர குழந்தைங்க சட்டி தூங்கி விட்டுட்டு அங்கேயே கொண்டே திறந்து வரலாம் காலையில் இருந்தா நாங்க ஓடி வந்தோம் மூணு பேரும் இந்த பாத்ரூம்லயே கிடக்குறாங்க என் பிள்ளை ஒண்ணு ஒன்னா தூக்கி அந்த என் புள்ளை தந்து விட்டு புள்ள தண்ணி ஒவ்வொரு தடையா தூக்கி அந்த போட்டோம் ஒரு சொரணி இல்ல அவங்களுக்கு அங்கேயே இதுங்க ரெண்டாவது பழச்சு கொண்டு ஏதாவது தண்ணி ஊத்தி தொட்டு தடவி மாற தடவி விட்டோம் பொண்ணு பழைக்கிறமே இல்ல பொண்ணு மட்டும் இப்படி ஜாடையா அப்படி காட்டும் அதோட ஊட்டோம் இது ரெண்டும் ஓமக்கட்ட மாதிரி எதிர் தான் எனக்கே உடம்பு சரியில்லாதவத்தான் என்ன வெளியே ஈத்தாந்து விட்டாங்க ஜனங்க பாவம் இந்த அம்மாவுக்கு உடம்பு தெரியல இவங்க பாரு தண்ணி எல்லாம் கூட இவங்க பாரு ஆதரிக்கிறாங்க பாரு என்னதான் ஈத்தாந்து ஈத்தாந்து பெரியதுங்க எல்லாம் வெளியே விட்டாங்க மூணு பேருக்கு ஒன்னா பார்த்தோமே எனக்கு அப்படியே மனசு ஜாலிச்சிங்க காலையில மகா பெருக்குனாலே சுவர்த்த போட்டு பெருக்குனாலே தோரத்தை போட்டு அந்த பொண்ணு அந்த அம்மா ஓரமா அந்த முருங்கை குச்சி ஆக்கிச்சு நாங்க அந்த தெரு ஆனா ஊட்டம்லாம் ஒரு மாசம் ஒரு மாசமா வருது நாங்க என்னமா வாசனை வருது எல்லாத்தனி பார்த்தேன் இது என்ன என்னன்னுட்டு நாங்க ரூம் ஸ்ப்ரே அடிச்சு அது இதுன்னு எல்லாமே செய்வோம் இருந்தாலும் அந்த ஸ்மெல் வந்துனே தான் இருக்கும் இந்த கரண்ட் நின்னா கூட அந்த ஏர் வந்துடும் கரண்ட் நின்னா கூட அந்த ஸ்மெல் வந்துடும் உள்ள இருக்க முடியாது அந்த மாதிரி எல்லாம் இருக்குங்க இங்க என்ன பண்ணறது இப்ப மூணு உயிர் போயிடுது என்ன பண்ணறதுனே தெரியல வெளியே வந்து திரும்பி உள்ள போச்சு பாத்ரூம் போச்சு போகுது அவ உள்ளே மயக்க அடிச்சு விழுந்துச்சு தெரியல அவங்க வீட்டுல அவங்க கூப்பிட்டு தட்டி பார்க்கும் தான் தெரிஞ்சுது அதுக்கப்புறம் கதவு உடச்சு போய் உள்ள போய் பார்த்தா மாதிரி அது அவங்க நாங்க தான் கிட்ட போய் பார்த்து தண்ணி நீலாம் ஊற்றி பார்த்தோம் ஒன்றும் வேலைக்கு தேவை உடனே ஆ எங்க வீட்லயே வருது எங்க வீடு எதிர் வீடு தான் எங்க வீட்லயும் தான் வருது எங்க வீட்டுல வெளியே பைப் இருக்கிறதுனால வெளியே வருது அதனால வந்து லெட்டின் பாத்ரூம் உள்ள இருக்கு இது முன்னாடி இருக்கிறதுனால இது அப்படியே மேல அடிச்சிட்டு வரும் இப்போ கொஞ்ச நாள் வந்து நடுவில் தோண்டி எடுத்து ஒரு மூட்டை இருந்து அது ஏழு அனுப்புகோட்டமா இருந்து அதை எடுத்தாங்க அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் இப்ப ஒண்ணும் இல்லை இப்போ வந்து கொஞ்ச நாளாவே வந்து இது மாதிரி ஸ்மெல் வருது அந்த வாய்க்கா தண்ணி வந்துதான் அது வந்து நாத்த அடிச்சு மைகடி பாத்ரூம் பாத்ரூம் போய்குது கால் கூட கழுவுலமா கால் கூட கழுவாம புள்ள மயக்கம் அடிச்சுட்டு விழுந்துருதுமா நான் சொல்லிட்டு போனேன்மா எம்மா நாறுதுமா இன்னைக்கு என்னன்னு தெரியல போவாதம்மான்னு சொல்லிட்டு போனேன் சொல்லிட்டு போனேன் அது நீங்க என் கொலுச காட்டுறேன் என் செல்வரா நீ உன் கொலுச காட்டுறேன்னு காட்டுறேன் அது எம்மா இன்னும் நான் பாத்ரூம் போகலம்மா அப்புறமா ஆகும்மா எனக்கு வந்துச்சு என் கொலுசு தேவபாரா தேவபாரு என்ன மாதிரி மோதரம் அது கருப்பாயிருக்கு போறான் இன்னைக்குதான் நான் சொல்லிட்டு தானே போறேன் பாத்ரூம் உள்ள போவாதம்மான்னு சொல்லிட்டு தானே போறேன் நானு அது வந்து திடீர்னு தாங்க வந்தது தான் இன்னைக்கு இன்னைக்கு வந்து அதிகம் வழக்கத்துக்கு மாற காலையில ஆறு மணிக்கு நேரம் இன்னைக்கு வந்து வழக்கத்துக்கு மாற அப்படியே ஒண்ணுமே முடியாதுதான் நான் தண்ணி அண்டாவில தண்ணி மொண்டு முள்ள குனிஞ்சி ஷவர் போட்டு ஷாம்பு போட்டுட்டேன் அண்ட் தண்ணி எல்லாம் ஊத்திட்டு ஷவர் திறந்து விட்டு நான் தலை குளிச்சுட்டு போனேன் நான் அப்படின்னு சொல்றேன் என்ன நான் ஆர்டமா பாத்துக்கலாம் போனேன் வேலைக்கு

கழிவறையில் உற்பத்தியான நச்சு காட்டுனால ஒரு அஞ்சு பேர் வந்து உடம்பு பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு மெசேஜ் எங்களுக்கு கேள்விப்பட்டதும் மருத்துவ குழு இங்கே வந்து ஆய்வு செஞ்சதில் ஒரு மூணு பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க ரெண்டு பேர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க நல்லா இருக்காங்க யூஸ்வலாக கழிவறையிலையோ இல்லை பாதாள சாக்கிலையோ அது நச்சு காற்றுகள் கார்பன் மோனாக்சைடு ஹைட்ரஜன் சல்ஃபைடு இல்லைன்னா மீட்டேன் இந்த மூணு காற்றுகள் வந்து வெளியில எவாப்ரேட் ஆகணும் அது போகாம கழிவறைப்புல வந்து மூணு நாளையில இருந்ததுன்னா இந்த ஆக்சிஜன் கான்சென்ட்ரேஷன்லாம் கம்மியாகி அந்த அந்த நச்சு காத்த ஜனங்க ப்ரீட் பண்ணும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரலாம் நினைவில்லாம போகலாம் மூச்சு மூச்சுத்தனல் வரலாம் உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் அது வந்து இதில் வந்து இன்னைக்கு அஞ்சு பேர் அஃபெக்டாக இருக்காங்க அதில் ரெண்டு பேர் நல்லா இருக்காங்க மூணு பேர் இறந்துருக்காங்க மூணு பேரில் வந்து எழுபத்தி ரெண்டு வயசு பாட்டியும் ஒருத்தாங்க அப்பத்தி நாலு வயசு ஒரு பெண்மணி ஒருத்தாங்க அப்புறம் ஒரு பதினஞ்சு வயசு பொண்ணு இது வந்து ஒரே வீட்டில் ஆகல ரெண்டு மூணு வீட்டில் ஆயிருக்குது அது வந்து என்ன காரணங்கிறத வந்து இப்போ பி டபிள்யூடி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து கரெக்டர் வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க இங்க இருந்து அந்த கேஸ் லீக் ஆச்சுன்னு பாத்துட்டு இருக்காங்க